டபுள் சாக்லேட் ப்ரௌனி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹாஃப் கேஜி ப்ரௌனி ரெடி பண்ணி கொடுங்கக்கான்னு பக்கத்தில் தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ப்ரௌனி ஆர்டர் வந்து ரொம்பலாம் கிடைக்கிறதெல்லாம் கிடையாது. யாராவது தெரிஞ்சவங்க தான் 1-2 ஆர்டர் கிடைக்கும். அதை அப்பப்போ மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். இந்த ப்ரௌனி வந்து எங்கள் ஹவுஸ் ஓனரே கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் half KG brownie double chocolate போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பட்டர் பிஸ்கட்டும் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ராகி பிஸ்கட்டும் கொடுக்குறோம். கோதுமை மாவுலையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹெல்த்தி ஆரோக்கியமான பிஸ்கட்டு நம்மக்கிட்ட ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்காகவே வாங்குறாங்க கேட்டு. நேற்றுக்கே ஹாஃப் கேஜி பிஸ்கட்டுக்கு ஆர்டர் வந்துருந்துச்சி. எனக்கு தான் செய்கிறதுக்கு நேரம் இல்லை. வீட்டில் எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சு, அதனால் செய்ய முடியல. இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுக்குறேங்க்கான்னு சொன்னேன். சரிங்க அக்கா ரெடி பண்ணி கொடுத்துருங்கன்ட்டாங்க. ஸ்நாக்ஸுக்கு எப்படி இருந்தாலும் எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்குனாங்க. சரின்னு அவங்களுக்காகவே டக்குன்னு இப்போ ரெடி பண்ணி கொடுக்குறதுக்காக தான் அவசரமாக வேலை ஓடிட்டுருக்கு. ஆனால் அந்த பிஸ்கட் ரெடி பண்ணுறது ரிஸ்க்கான வேலைங்க, ரொம்ப டைம் எடுக்குது இது வந்து. ஆனால் டேஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குறதுனால அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நம்ம செஞ்சு கொடுக்குற டேஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு திருப்பி கேட்குறாங்கன்றதுனால அதை ஒரு விருப்பப்பட்டு எடுத்து செஞ்சு கொடுக்குறேன். வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட இருக்கும். உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால் இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அதனால் எனக்கு சுத்தமாக மனசே சரியில்லை. அதனால் வீடியோ எடுக்கவும் தோணலை, போடவும் தோணலை.
இந்த வீடியோ என்னென்னைக்கு எடுத்தேன்றது எனக்கே தெரில. 2 நாள் வேறு வீடியோவாக இருக்கணும். அதை எடிட் பண்ணி ஃபுல்லாக போட்டாச்சு. கோதுமை மாவு தோசை நைட்டு ஊற்றி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மீதி இருந்துச்சு. சரி அந்த மாவை தான் காலையில் நான் தோசை ஊற்றி நான் சாப்பிட்டேன். அடுத்த நாள் காலையிலக்கு சாப்பாடு என்ன பண்ணேன்னா, பாவக்காய் பச்சடியும் பாசிப்பயிறு கடையலும் இட்லி மல்லி சட்னி தான் ரெடி பண்ணேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு நான் தான் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். காலை சாப்பாடு மதிய சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அப்பாவுக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால அவருக்கு வந்து பாவக்காய் ஐட்டம் வந்து நல்லா பிடிக்கும், அதுதான் கொடுப்பேன். அவர் நான்வெஜ் ஐட்டம்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டார் எங்கள் அப்பா. எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ரெடி ஆகிட்ருக்கான் தம்பி. குளித்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அவனையும் ஸ்கூலில் விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரங்க போய் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருவாங்க. பாவக்காய் பச்சடிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி கொடுத்தா அது ரெடி ஆயிரும். மல்லி சட்னி வச்சு பாத்திரத்தில் ஊற்றி வச்சாச்சு. இது வந்து எங்களுக்கு வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கோம், இட்லியும் மல்லி சட்னியும். அதுவும் ஒரே ஆள் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறப்ப ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. வீட்டில் மாவு ரெடி பண்ணணும், வீட்டு வேலை ஃபுல்லாக அத்தனையும் பார்க்கணும், 2 வேளை சமைக்கிறோம், சமைக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவுறது, அப்படி இப்படின்னு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு சுத்தமாக ஒரு உட்காரது கூட டயம் இல்லாத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வேலை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எடுத்து வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க கொண்டு போய் கொடுத்துருவாங்க. எனக்கு இருக்க வேலை போதலைன்னு சொல்லிட்டு மொச்சக்காயை வாங்கிட்டு வந்திருக்காங்க. 1.5 கிலோ மொச்சக்காய் 100 ரூபாய்க்கு விற்றாங்கன்னு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வட்டம் சீசனுக்கு மொச்சக்காவே வாங்கவே இல்லை இந்த வட்டம். அதனால தான் அந்த வட்டம் கொஞ்சம் பல்காகவே 1.5 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை உரிச்சு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படுறப்போ 2-3 நாளைக்கு வச்சுக்கிடுவேன். பருப்புமே நல்லா விளைச்சலாக தான் இருக்குது. அப்பப்போ இதை ஒரே நாளில் உரிக்கலை, ஒரு 2 நாளாக வச்சுருந்து உரித்தேன். அந்தளவுக்கு எனக்கு வீட்டு வேலையே கரெக்டாக இருக்கப்போ இதை ஒரே நேரம் உட்காந்து உரிக்க நேரம் இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக்கு போட்டுருங்க எனக்காகவே. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.